கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி தேவையோ அதை விட அதிகமாக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். உங்களுடைய வேலை நேரத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்து கொள்ளக்கூடிய நேரத்தை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்கங்க. இந்த விஷயத்தை நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பொழுதுபோக்கு, விளையாட்டு, கேளிக்கைகள் போன்ற விஷயங்கள்ல தான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதற்கான தூண்டுதல் உங்களிடத்துல இருந்து கொண்டே இருக்கும். அதற்கேற்றவாறு ராசியில செவ்வாயும் நீச்ச கதியில இருக்கார். அப்போ நீங்க வந்து ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ஆனா இது போல ஒரு பொழுதுபோக்குக்கு ஈஸியா வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொன்னா நல்ல விஷயத்த தள்ளி வச்சுட்டு அந்த பொழுதுபோக்குக்கு எழுந்து போயிடுவீங்க. அதை வந்து படிக்கிற பிள்ளைகள் மட்டும் இல்லை, வேலை பார்க்குறவங்க லீவு போட்டுட்டு போய் ஊர் சுத்துற அம்சம் கூட இது போல கிரகநிலை இருக்கும்போது ஏற்படும். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க கூட ரிஸ்க் எடுத்து வேற ஒருத்தரை நீ இன்னைக்கு பார்த்துக்கோப்பா, நான் கொஞ்சம் வெளில போறேன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு கூட புத்தி கொடுக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் தவிர்க்கணும். அப்போ பொழுதுபோக்கெல்லாம் தேவையே இல்லையா, அப்போ கஷ்டப்பட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் பொழுதுபோக்குன்றது முக்கியமான வேலைகளை தள்ளி வைத்து விட்டு செய்யக்கூடாது. அது மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். வேலையில் கூடுதல் நேரமும் கவனமும் இருந்தால் இந்த வாரம் சாதகமாக இருக்கும்.